காரைக்கால் மாவட்டத்தில் மகளிருக்கான இ ரிக்ஷா என்னும் பிங்க் ஆட்டோ ஓட்டுநர் பயிற்சியை ஆட்சியர் மணிகண்டன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் கடந்த ஆண்டு தேசிய தொழில்நுட்ப கழக வளாகத்தில் நடைபெற்ற காரைக்கால் மகளிர் மாநாட்டில் மகளிர் மேம்பாட்டிற்காக பல்வேறு புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. அதன்படி இ ரிக்ஷா என்னும் பிங்க் ஆட்டோ திட்டத்தை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் காரைக்காலை அடுத்த திருப்பட்டினம் ஆண்கள் தொழில் பயிற்சி நிலையத்தில் 125 மகளிருக்கு ஆட்டோ ஓட்டுநர் பயிற்சி வழங்கப்படுகிறது. இந்த பயிற்சியை தொடங்கி வைத்த ஆட்சியர் மணிகண்டன் ஓட்டுநர் பிரியா இயக்கிய பிங்க் ஆட்டோவில் ரூபாய் 50 கட்டணம் செலுத்தி பயணம் செய்தார். இந்நிகழ்ச்சியில் பயிற்சி ஓட்டுநர் மகாலட்சுமி என்பவர் புதுச்சேரி அரசின் பிங்க் ஆட்டோ ஓட்டுநர் பயிற்சி திட்டம் குறித்து தானே எழுதி மெட்டமைத்த பாடல் ஒன்றை பாடி அசத்தினார். இந்த பாடலை ஆட்சியர் மணிகண்டன் உள்ளிட்டோர் கைத்தட்டி பாராட்டினர். இந்த நிகழ்ச்சியில் திருப்பட்டினம் அரசினர் தொழில் பயிற்சி நிலைய முதல்வர் சுகுணா, மிஷன் சக்தி ஒருங்கிணைப்பாளர் அருண்யா, மாவட்ட ஆட்சியர் அலுவலக கண்காணிப்பாளர் பாலு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பெண்களெல்லாம் சாதித்தால் மகிழ்ச்சிதான், நம்ம ஊரு புதுச்சேரி பகுதிதான். பெண்களெல்லாம் சாதித்தால் மகிழ்ச்சிதான். ஆட்டோ ஓட்ட போற நாம தெரிஞ்சுக்க, இத ஆயுள் வரை மறக்காமல் இருந்துக்க. அரசு சொன்ன விதிமுறைகளை மதிக்கணும், பெண்களெல்லாம் ஒன்று கூடி இருக்கணும், சிறகடிக்கணும். ஆட்டோ நாங்க ஓட்ட போறோம் ரோட்டுல, வீட்டை விட்டு வர போறோம் வெளியில. பெண்கள் நாம முன்னேறணும் பொதுவுல, பெண்கள் நாம முன்னேறணும் பொதுவுல. ஆட்டோ ஓட்ட சொல்லி தராங்க கவர்மெண்ட்ல ஃபண்டுல. ஆட்டோ நாங்க ஓட்ட போறோம் ரோட்டுல, வீட்டை விட்டு வர போறோம் வெளியில.